Taste Daily.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். அமைச்சர்களுடைய நியமன விவகாரம் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் விவாத பொருளாக மாறி இருக்கிறது. பல அமைச்சர்களுக்கும் பல துறைகளை வந்து மாற்றியிருக்கிறார். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மட்டும்தான் அவர் இருந்த அந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையும் மின்சாரத்துறையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தவிர சில அமைச்சர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க, சில அமைச்சருக்கு துறைகள் மாற்றப்பட்டிருக்கு. இதில் குறிப்பாக அமைச்சராக இருந்த செஞ்சி மஸ்தான் அவர்களும் முன்னாள் அமைச்சராக இருந்த மனோ தங்கராஜ் அவர்களும் அமைச்சரவையிலிருந்தே நீக்கப்பட்டிருக்காங்க. ஏன் நீக்கப்பட்டாங்க அப்படிங்கிற விவகாரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக செஞ்சி மஸ்தானை நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா, செஞ்சி மஸ்தானுடைய ட்ராக் ரெக்கார்டை எடுத்து பார்க்கும்பொழுது ஒரு மரக்காணம் செய்யூரில் இந்த கள்ளச்சாராய மரணம் நடந்தது. இருபத்தி ரெண்டு பேருக்கு மேற்பட்டவர் வந்து இந்த கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்ததா செய்தி வந்தது. அந்த டைம்லேயே செஞ்சி மஸ்தான் அவர்கள் மீது கடுமையான பல விமர்சனங்கள் எல்லாம் குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக மரூர் ராஜா அப்படிங்கிற ஒரு நபரோடு அவர் வந்து கேக் ஊட்டக்கூடிய புகைப்படங்கள் எல்லாம் சமூக வலைதள வலைதளத்தில் பதிவு செய்யப்பட்டு மிகப்பெரிய அளவில் கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. அந்த நபர் கள்ளச்சாராய வியாபாரி அப்படிங்கிற விவகாரமும் அந்த சமயத்தில் வந்து அண்ணாமலை போன்ற எதிர்க்கட்சி பாஜகவுடைய தலைவர் இருந்த அண்ணாமலையெல்லாம் பேசக்கூடிய சூழலாம் உருவாச்சு. அதற்கு பிறகாக இவர் மேலே வந்து பிளாக் மார்க் வந்து ஒன்று ஒன்றா விழ ஆரம்பிச்சது. அந்த விவகாரத்திலேயே அந்த புகைப்படத்துக்கு அவர் விளக்கம் கொடுத்தார். நான் வந்து ஒரு அமைச்சராக இருக்கேன், நான் நிறைய பேர் எங்களை பார்ப்பாங்க, பாசமாக கேட்பாங்க, அதனால ஃபோட்டோ எடுப்பாங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் காரணமாக சொல்லக்கூடாது. சில விஷயங்களை வந்து ஒரு அமைச்சராக இருந்த செஞ்சி மஸ்தானே சொன்னார். ஆனால் அது அந்த அளவுக்கு பெரிய அளவில் எடுபடலைன்னு தான் இங்கே சொல்லலாம். அடுத்ததாக கட்சியிலும் அரசு நிர்வாகத்திலும் மிகப்பெரிய அளவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தினார் செஞ்சி மஸ்தான்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த ரெண்டு அமைச்சர்களும் அவர்கள் மீது என்னென்ன மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருந்தன, அந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் தான் அவர்கள் அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டனவாங்கிற மாதிரி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். அதுல குறிப்பாக இவருடைய குடும்பத்தினர் வந்து இவருடைய இந்த விவகாரத்தில் இந்த அரசு சார்ந்த நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இல்லை அரசு சார்ந்த வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயத்தில் வந்து தலையிட்டாங்கன்ற மாதிரி சில பிரச்சனைகள் உருவாகி இதை பற்றியும் பல்வேறு கிரைம் ரிப்போர்ட்ஸ் ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து பிரிண்ட் மீடியாலே வெளியே வந்தது. அதே போல் ஆன்லைன் டிஜிட்டல் மீடியாவிலும் இது மாதிரியான விஷயங்கள் நிறைய வெளியே வந்திருக்கு. நீங்கள் லைட்டாக செஞ்சி மஸ்தான் கீவேர்ட் தட்டி போட்டாலே உங்களுக்கு அவ்வளோ விஷயங்கள் கிடைக்கும். இதையெல்லாம் உறுதிப்படுத்த வேண்டியது செஞ்சி மஸ்தான் அவருடைய பொறுப்பு தானே தவிர, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் டைமில் ஒரு பிரச்சனை வந்து உருவாகுது. என்னன்னா பதிமூணு கவுன்சிலர்கள் பதவியை ராஜினாமா செய்ய போறேன்னு சொல்லி செஞ்சி மஸ்தான் மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சு பதவியை வந்து ராஜினாமா செய்ய போறேன்னு சொல்லி சொன்னதோட சேர்த்து என்ன ஆகுதுன்னு சொன்னா, அதுக்கு அடுத்த டைமே ஏன் இந்த காரணம் என்ன, எதனால ராஜினாமா அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கும் பொழுது நகராட்சியினுடைய செயல்பாடுகள் வந்து செஞ்சி மஸ்தானுடைய மைத்துனராக இருந்த ரிஸ்வான் அவரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. யாரு நகராட்சி தலைவரோ அவர் எந்த வேலையும் பார்க்கறது இல்ல, செஞ்சி மஸ்தானுடைய மைத்துனர் தான் வந்து எல்லா வேலையும் பார்க்கறாருன்ற மாதிரி குற்றச்சாட்டை வைத்து பதிமூணு கவுன்சிலர்கள் வந்து அந்த டைம்ல வந்து போராட்டம் நடத்துனாங்க. அந்த அதுக்கு வந்து உடனடியாக பதில் கொடுக்கக்கூடிய விதமாக விழுப்புரம் வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளராக இருந்த அவருடைய மைத்துனர் ரிஸ்வான் அவர் என்ன பண்றாருன்னா பதவி நீக்கம் செய்யப்படுறார். சரி, மைத்துனரோட இந்த பிரச்சனை முடியுமா அப்படின்னு பார்த்தா அவருடைய செஞ்சி மஸ்தானுடைய மகன் மீதும் சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. அவர் என்னன்னா செஞ்சி பேரூராட்சி தலைவர் தலைவராக இருக்கிறார் அவர்.
அவர் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் ஐடி விங் அணியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கார். அவருடைய பெயர் முக்தார் அலி மஸ்தான். அவரும் அவரும் என்ன செய்யப்படுறாரு அப்படின்னா சில குற்றச்சாட்டுகள் அவர் மேல சொல்லப்பட்டு பதவி நீக்கம் செய்யப்படுறார். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செஞ்சி மஸ்தானுடைய சகோதரர் காஜா நசீர் அப்படிங்கிற ஒரு நபரும் செஞ்சி பேரூர் கழக செயலாளராக இருந்தார். அவர் மீதும் தொடர் குற்றச்சாட்டுகள் மூலமாக அவரும் என்ன செய்யப்படுறாருன்னா பதவி நீக்கம் செய்யப்படுறாரு. தொடர்ச்சியாக செஞ்சி மஸ்தானுடைய குடும்பத்தார்கள் அனைவருமே வந்து இந்த விவகாரத்தில் வந்து அந்த பொறுப்புல இருந்து பதவி நீக்கம் செய்யப்படுறாங்க. அந்த டைம்ல செஞ்சி மஸ்தான் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளருடைய பொறுப்புல இருந்தும் நீக்கம் செய்யப்படுறாங்க. அந்த கள்ளச்சாராயம் விவகாரம் எப்ப வெளியே வந்துச்சோ அந்த டைம்லயே இவருடைய பொறுப்பும் மாவட்ட பொறுப்பும் நீக்கம் செய்யப்பட்டு வடக்கு மாவட்ட அவைத்தலைவராக இருந்த டாக்டர் சேகர் அப்படிங்கிறவர் தான் அந்த பொறுப்புக்கு வர்றார். இப்ப செஞ்சி மஸ்தான் என்ன பொறுப்புல இருந்தாரோ அந்த பொறுப்புக்கு டாக்டர் சேகர் அப்படிங்கிறவர் வர்றாரு. அந்த டைம்ல செஞ்சி மஸ்தானுக்கு மாவட்ட பொறுப்பு நீக்கிட்டாங்க. வெறும் அமைச்சராக மட்டும்தான் இருந்தாங்க. இப்போ ஒட்டுமொத்தமா அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக நாடாளுமன்ற தேர்தலுக்குடைய தேர்தலுக்கு உண்டான வேலைகளை எதுவுமே செய்யல செஞ்சி மஸ்தான்ற மாதிரியான புகார்களும் திமுகவின் கீழ் இயங்கக்கூடிய பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் இந்த டீம் மூலமாக பல குற்றச்சாட்டுகள் செஞ்சி மஸ்தான் குறித்த குற்றச்சாட்டுகள் மாநில தலைமைக்கு போனதாகவும் இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருந்ததுனால தான் அவர் வந்து நீக்கப்பட்டார். குறிப்பாக அவருடைய குடும்பம் வந்து இந்த இவருடைய விவகாரத்தில் வந்து தலையிடுது. அதாவது கட்சியினுடைய விவகாரத்திலையும் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ரொம்ப தலையிடுறாங்க, அவர் குடும்பத்தை சார்ந்தவங்களே வந்து மோனோபாலியா இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும், ரெண்டாவது இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் செஞ்சி மஸ்தானுக்கு தொடர்புடைய நபர்கள் இருக்கிறாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டும் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு இதனுடைய காரணமாக அவர் வந்து பொறுப்பு பறிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத செஞ்சி மஸ்தானும் அவரை சார்ந்த இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தான் சொல்லணும். இது வந்து முதல் விஷயம். இப்ப இதுல என்ன அப்படின்னா ஏடிஎம்கேவுக்கு அந்த டைம்லயே இந்த குற்றச்சாட்டுகள் லிஸ்ட்ல வரும்பொழுது ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசு வேலை வேலைகளை வந்து ஒதுக்கியதாகவும் திமுகவில் இருக்கக்கூடியவர்களே செஞ்சி மஸ்தான் மீது குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அதுவும் மிகப்பெரிய அளவுல விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. அதே போல இவர் வந்து ஒரு பெரிய முதலீட்டு முதலீடு செஞ்சு இறால் பண்ணை வச்சு நடத்தினார் என்ற மாதிரி குற்றச்சாட்டுகளும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அனுப்பப்பட்டதாகவும் இப்படி பல குற்றச்சாட்டுகள் செஞ்சி மஸ்தான் மீது மட்டுமே வந்து அடுக்கி கொண்டிருக்கிறார்கள் திமுகவை சார்ந்தவர்களே. இப்ப இதுல என்ன விஷயம் வந்து எதிர்கருத்தாக வைக்கப்படுது அப்படின்னா, அதை விமர்சனம் பண்ணக்கூடிய என்ன சொல்றாங்க அப்படின்னா, செஞ்சி மஸ்தானுடைய மைத்துனர், செஞ்சி மஸ்தானுடைய மகன், அவருடைய கூட இருந்த எல்லாருமே வந்து அவருடைய சகோதரர், இவங்கெல்லாம் வந்து தப்பு பண்ணா உடனே வந்து தலைமை கேட்டுடுது, திமுக கேட்டுடுது. முதல்வர், இப்ப இருக்கக்கூடிய துணை முதல்வர், முன்னாடி இருந்த முதல்வர் எப்படி இவங்க மட்டும் குடும்பமா இருக்கலாம்ன்ற, அதாவது குடும்ப ஆட்சி மட்டும் நடத்தலாமா, குடும்ப அரசியல் மட்டும் செய்யலாமான்ற மாதிரி ஒரு கடுமையான ஒரு காரசாரமான விமர்சனத்தையும் எதிர்கருத்து பேசக்கூடியவர்களும் இது இந்த விவகாரத்தை விமர்சிக்கக்கூடியவர்களும் முன்வைக்கிறாங்க. இதை திமுக எந்த அளவுக்கு அணுக போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ச்சியாக பார்க்கணும். ஏற்கனவே திமுகவுடைய அமைச்சரவையில இரண்டு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் இருந்தாங்க. அமைச்சர் நாசர் இருந்தார், அவரும் சமீபத்தில் நீக்கப்பட்டார், பொறுப்பு நீக்கப்பட்டார். பிறகு இப்போ வந்து செஞ்சி மஸ்தான் என்ன பொறுப்பு, இந்த வெளியுறவு வெளிநாடு வாழ் தமிழர்கள் சார்ந்த இந்த துறையை வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டாங்க, அமைச்சர் நாசர்கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்போ அவருக்கு பொறுப்பு கிடைச்சிருச்சு. ஆனா ஏற்கனவே ரெண்டு பேர் இருந்தாங்க, இப்போ ஒருத்தருக்கு மட்டும் தான் பொறுப்பு கிடைச்சிருக்கு. இன்னொரு செஞ்சி மஸ்தானை வந்து இன்னைக்கு இந்த அமைச்சரவையில புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப சிறுபான்மையருக்கு எதிராக திமுக அமைச்சரவை செயல்படுதா, திமுக செயல்படுதான்ற மாதிரி குற்றச்சாட்டுகளும் பல தரப்பிலிருந்தும் முன்வைக்கப்படுகிறது. அடுத்ததாக மனோ தங்கராஜ், இவர் பற்றிய இவர் எதுக்கு திடீர்னு வந்து அமைச்சரவை வந்து நீக்கணும் அப்படிங்கிற கேள்வி, இவர் அமைச்சரை விட்டு நீக்க போறான்ற மேட்டர் மனோ தங்கராஜுக்கே முன்னாடியே தெரியுன்ற மாதிரி பல அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் பேசுறதை நம்மளால கேட்க முடிகிறது. இவர் இவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பால்வள துறையில வந்து கவனம் செலுத்தல. ஏன்னா பால்வளத்துறை அமைச்சராக இருந்த நாசர், முன்னாடி அமைச்சராக இருந்த நாசர் வந்து அவர் பொறுப்பு நீக்கப்பட்ட பிறகு இவரை தான் வந்து அந்த பொறுப்பு கொண்டு வந்தாங்க. அந்த டைம்ல என்ன ஆகிருக்கு அப்படின்னு சொன்னா, ஆவின் பால்ல தண்ணீர் கலந்து விற்பனை செய்தது, வெளி மாநிலங்களிலிருந்து உள்ள அதாவது கொள்முதல் செய்யப்பட்டு அதை வந்து ஆவின் கணக்கில் எழுதுறது, முக்கியமாக இந்த ஊட்டச்சத்துள்ள பால், அந்த ஆரஞ்சு கலர் பால் பாக்கெட்லாம் வந்து நிறுத்திட்டாருன்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டது. அதே போல துறை ரீதியான இந்த ஒப்பந்ததாரர்களை வந்து தங்களுக்கு தேவையான ஆட்களை வந்து நியமிக்கிறது, தங்களுக்கு தேவையான ஆட்களுக்கு ஒப்பந்தத்தை கொடுக்கிறதுன்ற மாதிரி வேலைகளும் இவருடைய அந்த டைம் பீரியட்ல வந்து நடந்ததாகவும் குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. அதே போல மனோ தங்கராஜனுடைய மகனுடைய ஆதிக்கம் அந்த துறை சார்ந்தவர்கள்ட்ட அதிகமாகவே இருந்து, குறிப்பாக இந்த ஒப்பந்ததாரர்கள்கிட்ட அவருடைய மகன் தான் அப்ரோச் பண்ணுவாரு, அமைச்சரை விட அமைச்சர் மகன் தான் ரொம்ப மும்முரமா இருந்தாருன்ற மாதிரி குற்றச்சாட்டுகளும் இந்த விவகாரத்தில் வைக்கப்படுகிறது. இதுல குறிப்பாக பெரிய பிரச்சனையாக என்ன அப்படின்னா, நாகர்கோயில் இருக்கக்கூடிய மேயர் மகேஷ் கிட்டையும் அதே போல சபாநாயகர் அப்பாவு, நம்ம சட்டமன்றத்தில் நம்மளால பார்த்துருக்க முடியும், பாஜகவை பற்றி விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு காணொலியில சபாநாயகரை வந்து நீங்க சப்ஜெக்டை பேசுங்க, நீங்க பண்ண வெளியே போய் பேசுறீங்கன்ற மாதிரிலாம் பேசியிருப்பார். இப்ப இந்த ரெண்டு பேர்கிட்டயுமே வந்து மோதல் போக்கு தொடர்ந்ததால தான் இந்த மாதிரியான பதவி நீக்கம் போனதுக்கான சில காரணங்களும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே போல இவர் பற்றிய பல்வேறு குற்றச்சாட்டுகள், துறை சார்ந்த குற்றச்சாட்டுகளை ஒரு இளம் ஐஏஎஸ் அதிகாரி, பெயரை குறிப்பிடல, அவங்க யாருன்றது குறிப்பிடல, இளம் ஐஏஎஸ் அதிகாரி என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, அவர்கிட்ட இருந்த அதிகாரிகள் மூலமாக தொடர்பு கொண்டு முதல்வர்கிட்ட கொண்டு போய் இவ்வளவு விஷயங்களை வந்து மனோ தங்கராஜ் செஞ்சிருக்கிறாருன்ற மாதிரி குற்றச்சாட்டுகளை கொண்டு போய் சேர்த்ததாகவும் செய்திகள் வந்து சொல்லப்படுகிறது. அதே போல எதிர்கட்சியாக இருந்தபோது கனிம வள சுரண்டலுக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல போராட்டம் நடத்தினாரு மனோ தங்கராஜ், மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு காட்டினார். ஆனா இன்னைக்கு தேதிக்கு கனிம வள சுரண்டல்ல வந்து மிகப்பெரிய அளவுல இவருடைய பங்களிப்பும் இருக்கு. நடத்தப்படக்கூடிய கனிம வள சுரண்டல்ல மனோ தங்கராஜுக்கு தெரியாம நடக்கல, அவருக்கும் எல்லாமே தெரியுது, அவருக்கு வர வேண்டியது வரது வந்துகிட்டு இருக்குன்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளும் பல பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் இந்த விவகாரத்தில் வச்சுட்டு இருக்காங்க. நெல்லை குமரி அந்த பகுதியில வந்து கனிம வள திருட்டு வந்து நிறைய நடந்துகிட்டு இருக்கின்ற செய்திகள் வந்து சமீபத்தில் ரொம்ப மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக பல இடங்களில் விவாதங்கள் நடைபெற்றது. நாமும் இதை பற்றி தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்தோம். சம்பந்தப்பட்ட இந்த விவகாரத்தை வெளியே கொண்டு வந்து அந்த அறப்போர் இயக்கம் உட்பட பலர்கிட்டையும் நம்ம இன்டர்வியூ எடுத்தோம். அவங்க கூட அமைச்சர் துரைமுருகன் மிகப்பெரிய அளவுல இந்த கனிம வள திருட்டுல ஈடுபட்டிருக்காரு, அப்ப அவரெல்லாம் வந்து நீங்க அவரை நீக்கணும்னு முடிவு பண்ணிட்டா மிகப்பெரிய ஒரு லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு வந்து அங்க கனிம வளம் சுரண்டல் நட நடந்திருக்கு, நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட கனிம வளம் அங்க வந்து சுரண்டப்பட்டு இருக்கின்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசும் பொழுது ஒருவேளை நீங்க நீக்கிருக்கணும், அமைச்சர் துரைமுருகன் தான் நீக்கிருக்கணும், மனோ தங்கராஜ் நீக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இதுக்கு பின்னாடி வேற சில காரணங்களும் இருக்கின்ற மாதிரி சொல்றேன். என்ன காரணம் அப்படின்னா, மனோ தங்கராஜ் உள்ள வரும்பொழுதே பிரதமரை கடுமையாக விமர்சிக்கிறார். இதுல குறிப்பாக வந்து இந்த ஸ்டெர்லைட் உட்பட பல சமூக பிரச்சனைகளுக்கு போராடின அந்த அந்த போராட்டங்களை எல்லாம் ஒருங்கிணைத்த மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் வாஞ்சிநாதன் ஒரு பேட்டி மாதிரி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. நீங்க வெப்சைட்ல டிஜிட்டல் மீடியால கூட நீங்க போய் பார்க்கலாம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, குமரி மாவட்டத்தில் ஆர் எஸ் எஸ் எதிரான செயல்பாடுகளை ரொம்ப கடுமையாக எதிர்த்தவர் மனோ தங்கராஜ். அதே மாதிரி மோடிக்கு எதிராக ஒரு புத்தகம் எழுதுறாரு. மோடிக்கு எதிராக நூத்தி எட்டு கேள்விகள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதி பாஜக எதிராகவும் தன்னுடைய அந்த அரசியல் பயணத்தை அவர் தொடர்ந்துட்டு இருந்தாரு. அதே போல கூடங்குளம் அணுமின் நிலைய அணுமின் அந்த நிலையத்துக்கு கூட எதிராக அவர் வந்து போர்க்கொடி தூக்கினார். அதே போல இந்த கனிம வள திருட்டுக்கு எதிராக பேசியிருக்கான்னு சொல்லி பெரிய பெரிய பட்டியலே போட்டு இவ்வளவு செஞ்சிருக்க மனோ தங்கராஜை எதுக்கு வந்து திமுக அரசு வந்து நீக்கணும்? அப்ப திமுக அரசுக்கு வந்து கொள்கையை பேசலாம், ஆனா அந்த கொள்கையை செயல்படுத்தக்கூடிய அமைச்சர்கள் திமுக அமைச்சர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வராங்களான்ற மாதிரி பல கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்விகளை எல்லாம் தொடர்ந்து கடைசியா எங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னா, பாஜகவை எதிர்த்து மனோ தங்கராஜ் பேசுறாரு, அப்ப அந்த மனோ தங்கராஜ் வந்து இருக்கக்கூடாதுன்னு திமுக முடிவு செஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டுக்குள்ள கொண்டு வந்து வைக்கிறாங்க. இந்த விவகாரத்துல ரெண்டு அமைச்சர்களுக்குமே மாறுபட்ட விஷயங்கள் இருந்தாலும், விமர்சனங்கள் இருந்தாலும், குற்றச்சாட்டுகள் இருந்தாலும், கிட்டத்தட்ட ஒருத்தர் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர், அவரும் பாஜக எதிராக தான் இருப்பார். இன்னொரு பக்கம் மனோ தங்கராஜ் தொடர்ச்சியாகவே ஒரு பாஜக எதிராக செயல்படக்கூடியவர், திமுக மறைமுகமாக பாஜக கூட்டணியில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் எல்லாம் சமீபத்தில் வைக்கப்பட்டது. இன்னும் அந்த விமர்சனம் இருந்துகிட்டு தான் இருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது திமுகவுடைய கொள்கைக்கு வந்து வேணா இவங்க உடன்பட்டு இருக்கலாமே தவிர அரசியல் நடைமுறையில வந்து பாஜகவோட ஃபேவரா தான் அவங்க போவாங்க, அந்த அடிப்படையில் தான் இவங்க ரெண்டு பேரும் நீக்கியிருக்கான்ற மாதிரி கடுமையான குற்றச்சாட்டுகள் எல்லாம் வைக்கப்படுகிறது. இதுல வந்து பொன்முடிக்கு வந்து உயர்கல்வி அந்த துறையை தூக்கிட்டு வனத்துறையில தூக்கி போட்டதா இருக்கட்டும், அதே போல இன்னும் சில மாற்றங்கள் நடைபெற்றதாக இருக்கட்டும், இது எல்லாமே பின்னாடி பார்த்தோம்னா அதுல ஒண்ணு ஆளுநர் சம்பந்தப்பட்டிருப்பாரு, இல்ல பாஜக சம்பந்தப்பட்டிருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. ஆகவே இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது வெறும் கண் துடைப்பு மட்டும் கிடையாது, இதற்கு பின்னாடி சில காரியங்களும் பாஜக ஃபேவர் செய்யக்கூடிய சில காரியங்களும் திமுக செஞ்சிருக்கின்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் திமுக என்ன மாதிரியான விமர்சனங்கள், என்ன மாதிரியான விளக்கங்கள் கொடுக்க போறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.